உங்களுக்கு உறக்க வரைக்கிறது உங்களுக்கு தூங்குவத்துன்னு தான் படுகிறதுண்ணே அப்புறம் உறக்க வந்த கிட்டில் தானே இருக்கேன் கிட்டில் தானே படுறப்பா தூங்குவத்துன்னு தான் படுகிறேன் உறக்க வருகிறதுதா எது தோற்கிறதா கூணுக்குரு கூணு குரு கூணு குரு இது நமக்கு செட் ஆகாதுமா என்னடா நீ தை செய்து போய் வா நீ பைசை மறக்கலனா நான் என்ன பண்ணுவே ஐயோ ஐயோ அதுல என்ன ஆகுதோ பைசை மறக்கலனா அப்ப ஏமேல தப்பாயினா தலைய எடுத்தா என்னங்க பாடு நீங்க தான அந்த மெல்லிசை மெல்லிசை பாடுறீங்க பாருங்க பைசை மறக்கலினா அப்ப இன்னொரு நடந்துக்குது இல்லையா ஒழுங்க பாடுறிய சந்தேகப்படாதீங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல பெண்ணாக பிறக்கவில்லைங்க மனசுல கீழ்தாண்டி வெளி வருவான் மனசில இருவான் தொட்டில் தொழில்